திண்டுக்கல்லில் 8 ஊராட்சிகளை மட்டும் மாநகராட்சியோடு இணைக்க வேண்டாம் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் 500க்கு மேற்பட்டோர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பெருந்திரள் முறையீடு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் அருகே உள்ள பாலகிருஷ்ணாபுரம், அடியனுத்தூர், தோட்டனுத்தூர், செட்டிநாயக்கன்பட்டி, சீலப்பாடி, குரும்பப்பட்டி, பள்ளப்பட்டி உள்ளிட்ட கிராம பஞ்சாயத்துகளை திண்டுக்கல் மாநகராட்சியுடன் இணைக்க தமிழக அரசு விரிவான பணியினை மேற்கொண்டு வருகிறது. இந்த விரிவாக்க பணியினை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்திட வேண்டும் என்றும், விரிவாக்க பணிகளை செய்யும் பொழுது கிராமப்புறங்களில் உள்ள பெண்களுக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டமானது ரத்து செய்யப்படும். இதனால் கிராமப்புற பெண்களுக்கு வேலைவாய்ப்பின்றி பெரும் இன்னலுக்கு உள்ளாவார்கள். அது மட்டுமின்றி விரிவாக்கத்தின் பொழுது கிராமப்புறங்களில் உள்ள சொத்துக்களுக்கு வரி விதிப்பானது அதிகரிக்கப்படும். இதனால் 8 பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராம மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகும். எனவே கிராமப்புற பொதுமக்களின் நலன் கருதி தமிழக அரசு மாநகராட்சியுடன் விரிவாக்க பணித்திட்டத்தினை கைவிட வேண்டும் என்று கூறி 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கோரிக்கை மனுவினை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்கினர்.
நூத்து தோட்ட நூத்து அடிய நூத்து தோட்ட நூத்து சட்லை மெட்டி சீல பாடி பாலகிருஷ்ணாபுரம் தான் பல்வேறு போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு.
திண்டுக்கல் மாநகராட்சியோடு 8 ஊராட்சிகளை இணைக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கிற பெருந்திரள் முறையீட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக 8 ஊராட்சிகள் அடியனூத்து, தோட்டனூத்து, செட்டிநாயக்கன்பட்டி, சீலப்பாடி, பாலகிருஷ்ணாபுரம், பள்ளப்பட்டி, குறும்பப்பட்டி, முள்ளிப்பாடி ஆகிய 8 ஊராட்சிகளை மாநகராட்சியோடு இணைக்கக்கூடாது. மாநகராட்சியோடு இணைத்தால் இன்றைக்கு சாதாரண அடித்தட்டு மக்கள், ஏழை எளிய மக்கள், பெண்கள் இன்றைக்கு 100 நாள் வேலை திட்டத்தை நம்பி இன்றைக்கு வாழக்கூடிய ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த 100 நாள் வேலை வாய்ப்பு என்பது இன்றைக்கு கேள்விக்குறியாக அடியோடு முற்றாக ரத்தாகக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு வரி, இன்றைக்கு கிராம ஊராட்சிகளே ஒரு சிறிதளவு வரி என்பது செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு குப்பை வரி, குடிநீர் வரி என்ற அடிப்படையிலே பல மடங்கு இன்றைக்கு வரி கட்டக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்படுகிற ஒரு அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. நிலத்தினுடைய அந்த விலை அது கூடக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. சாதாரண ஜனங்கள் இன்றைக்கு நிலத்தை வாங்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடிய நிலைமை என்பது இருக்கிறது. கிராம